ஓம் அங்கையற்கண்ணம்மையே போற்றி.
மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் அம்புலி பருவம் பாடல் மூன்று.
கீற்று மதி என நிலவு தோற்று பருவத்தில் ஒளி கிளர் நுதல் செவ்வி வவ்வி. கெண்டை தடம் கணார் எரு இட்டு இறைஞ்ச கிடந்ததும் உடைந்து அமுதம் விண்டு. ஊற்று புது வெண் கலை உடுத்து முழுமதி என உதித்த அமயத்தும். அம்மை உன் முகத்து ஒழுகு திரு அழகைக் கவர்ந்து கொண்டு ஓடினது நிற்க மற்றை. மாற்றவளொடும் கேள்வர் மோலியில் உறைந்ததும் மறந்து உனை அழைத்த பொழுதே. மற்று இவள் பெரும் கருணை சுற்றிடக் கடவதோ மண் முழுதும் விம்முப் புயம் வைத்து. ஆற்று முடி அரசு உதவும் அரசிளங்கு மரியுடன் அம்புலி ஆட வாவே. ஆணிப் பொன் வில்லி புணர் மாணிக்கவல்லியுடன் அம்புலி ஆட வாவே.
பொழிப்புரை. சந்திரனே, கீற்றுப் போன்ற பிறை நிலவாகத் தோற்றுகின்ற காலத்தில் ஒளி விளங்குகின்ற மீனாட்சி அம்மை நெற்றியின் அழகைக் கவர்ந்தது குற்றம். கெண்டைமீன் போன்ற கண்களையுடைய மங்கையர் எருவைப் பிட்டு அம்மையை வழிபடுதல் போன்று உன்னை வழிபடுகிறார்கள். அமுதம் உடைந்து விரிந்து ஊற்றுவதால் புதிய வெள்ளைக் கலையை உடுத்து நிறை நிலவு என்று கூறும்படி தோன்றிய காலத்தும் மீனாட்சி அம்மையின் ஒள்ளிய முகத்தில் ஒழுகுகின்ற திரு அழகைக் கைப்பற்றிக் கொண்டு ஓடியதும் ஆகிய குற்றம் உன்னிடத்திருக்க, மேலும் சக்களத்தியாகிய கங்கையுடன் தம் கணவரான சிவபெருமான் சடைமுடியில் தங்கியிருப்பதையும் மறந்துவிட்டு உன்னைக் கூப்பிட்டாள் எனில், இப்போது எம் அம்மையாரது பெரிய அருள் திறத்தை எடுத்துரைக்க ஒண்ணுமோ? பூமண்டலம் முழுவதையும் தன் விம்முகின்ற தோளில் வைத்து தாங்கிய முடியரசன் ஆகிய மலையத்துவச பாண்டியன் பெற்ற இளவரசியாகிய கன்னியுடன் அம்புலியே, மாணிக்கவல்லியுடன் விளையாட வருக. ஆணித்தரமான பொன் மலையாகிய வில்லைக் கொண்ட சிவபெருமானுடன் சேர்ந்த மாணிக்கவல்லியுடன் நிலாவே விளையாட வருக.
Meaning, O moon, you steal the beauty of her shining forehead of Goddess Angayarkanni, and become bright when you are a crescent moon. Women with wide fish-like eyes bow to you, putting down dried cow dung, as they worship the goddess. You may have been guilty of stealing the lustrous beauty of Meenakshi's face and running away, and you're pretending to be full, bright and white, sprinkling nectar on the earth. And that is not all.
With the Gangas, that is her rival, you stay on the jata of her lover Shiva, yet she forgets her jealousy, and calls you to play with her. How can words do justice to her great compassion? She is the princess of the Pandian country, protected by Malayadhvaja Pandian. He rules the whole world, bearing it on his strong shoulders. O moon, therefore, come to play with the baby goddess Manika Valli. Shining like a diamond creeper, she embraces Shiva, who carries a strong golden bow. O moon, therefore, come to play with the baby goddess Manika Valli.